3, 2, 1.
திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் 25. அநுயாத்திரை செய்தேனோ அணிலங்களை போலே என்றாள் திருக்கோளூர் பெண் பிள்ளை. இது என்னமா கதை என்றார் ராமானுஜர். கதை சொல்ல ஆரம்பித்தாள் பெண் பிள்ளை. ராமானுஜரும் அவரது சீடர்களும் கதையை கேட்க ஆரம்பித்தார்கள். அவர்களுடன் சேர்ந்து நாமும் இந்த கதையை கேட்போமா? அணில்கள் எல்லாம் எப்படி சிறு கைங்கரியம் செய்து பெருமானின் ஆசியை பெற்றன என்பதை சொல்லும் வாக்கியம் இது என்றார் பெண் பிள்ளை. ராமர் இலங்கை சென்று சீதையை மீட்க குரங்கு பட்டாளம் அனுமன் தலைமையில் பாலம் அமைத்தன. ஆஞ்சநேயர் ராம என கல்லில் எழுதி கொடுக்க அனைத்து கற்களும் பாலமாக மிதந்தன. ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரு? கல்லுல ராமா அப்படின்னு எழுதினார். அது எழுதுனதால அந்த கல் எல்லாம் கடலில் மிதந்தன, பாலமாக மிதந்தன. மலை போன்ற கற்களை கொண்டு வந்து குரங்குகள் பாலம் அமைப்பதை பார்த்த அணில்களும் கடலில் சென்று குளித்து பின்னர் மணலில் புரண்டு, அந்த மணலில் புரண்டு வந்து கற்களின் இடையில் மணலை உதறி மீண்டும் கடலில் குளித்து மணலில் புரண்டு பாலத்தின் மேல் மணலை உதித்து ராமர் கட்டுவதற்கு உதவின. இந்த அணில்கள்லாம் கடலுக்குள்ள உள்ள போயிட்டு மண்ணை வாரிக்குது. வாரி தன்னோட உடல்ல கொண்டு வந்து அந்த கற்களின் மேல் அந்த மணலை தூவின. ஏன்னு கேட்டா, அணில்கள் கடலில் குளித்ததால் தண்ணீர் குறைந்து சமுத்திரம் வற்றி போகும் என நினைத்தன. அணில்கள் எல்லாம் கடல்ல குளிச்சோம்னா கடல் தண்ணி வற்றிடும் அப்படின்னு அணில்கள் நினைத்தன. இதனை கண்ட ராமர் ஒரு அணிலை தூக்கி தன் விரல்களால் வருடினார். அந்த வரிகளேதான் அனைத்து அணில்களின் முதுகிலும் 3 கோடுகளாக பதிந்தன. கற்பாலத்தில் ராமனின் கால் பதிந்தால் உறுத்துமே எனவும் மணலை பாதங்களுக்கு மெத்தென்று இருக்க கொட்டின அந்த அணில்கள். அந்த கல் பாலை ராமர் நடந்து போனா கால் குத்தோ அப்படின்றதால அது மேல மணலை கொட்டிட்டோம்னா அந்த ராமர் நடக்கும்போது காலில் குத்தாது அப்படின்னு அதுங்க என்ன பண்ணிச்சு, அந்த மணலை எடுத்தாந்து கொட்டுச்சுங்க. இது ராமர் மேல் உள்ள அளவு கடந்த அன்பையும் அவற்றின் பக்தியையும் எடுத்து காட்டுகிறது அப்படின்னு திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்றார். திருக்கோளூர் பெண் பிள்ளை சுவாமி ராமானுஜரிடம், நான் என்ன இந்த அணில்கள் போல இறைவனுக்காக நான் ஏதும் உதவி செய்யவில்லையே சுவாமி என்று வருந்தினாள். அல்லது வைத்தியமாநிதி பெருமானை வேண்டி அணில்கள் போல் இறைவனுக்காக நான் உதவவில்லையே, எனவே இந்த ஊரில் வாழ தகுதியற்ற நான் புறப்படுகிறேன் என்றாள். என்னம்மா குட்டி பெண்ணே, குட்டி கதையை சொல்லி திரும்பவும் புறப்படுகிறேன் என்கிறாயே என்றார் ராமானுஜர். மேலும் அந்த சுட்டி பெண் அவல் பொறியை ஈந்தேனோ குசேலரை போலே என்றாள். இது என்னம்மா இன்னொரு கதையா? சரி, அந்த கதையை சொல் கேட்போம் என்றார் ராமானுஜர். அந்த கதையை ராமானுஜருடன் சேர்ந்து நாளை நாமும் கேட்போமா? திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் தொடரும். அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.